காய் நண்பர்கள், இன்றைக்கி நம்ம பீஃபை இடித்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி அதை ஒரு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கால் கிலோ பீஃப் எடுத்து வச்சுருக்கேன், வெறும் கறி. அந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு லைட்டாக தட்டி எடுத்துப்போம். இந்த மாதிரி லைட்டாக தட்டினா போதும், ரொம்ப தட்ட வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக இது சாஃப்டாக ஆகிறதுக்காக இப்படி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கறியுமே தட்டியாச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. அரை ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு, ரெண்டு ஸ்பூன் தயிர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இந்த கறியை நம்ம இடித்து வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ இது ஊறுறதுக்குள்ளே நம்ம மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துப்போம். ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். பிரியாணி இலை அதையும் இதில் சேர்த்துருவோம். ரெண்டு ஏலக்காய் அதையும் இதில் சேர்த்துருவோம். சீரகம் அதையும் இதில் சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் சோம்பு அதையும் இதில் சேர்த்துருவோம். மூணு வத்தல் அதையும் இதில் சேர்த்துருவோம். கல்பாசி அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் பட்டை அதையும் இதில் சேர்த்துடலாம். மூணு கிராம்பு அதையும் இதில் சேர்த்துடலாம். ஸ்பூன் மிளகு அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுப்போம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் கசகசா அதை இறக்குற நேரத்தில் போட்டு லேசாக வறுத்து நம்ம இறக்கிடலாம். இந்த கசகசா உடனே கரிஞ்சிரும். இப்போ அடுப்பு அணைச்சிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை அப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். வெங்காயத்தை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாவை இப்படி ரெண்டாக வெட்டி வெட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து லேசாக வறுத்துட்டு எடுத்துருவோம். அதை இந்த பச்சை மிளகாவை மட்டும் எடுத்துருவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம் இதை.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறிட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த கறியை இப்போ நம்ம இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு எல்லாத்தையும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். அந்த மசாலா பொருட்களே கொஞ்சம் வெந்து வரட்டு. இப்போ இதை இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், கொஞ்சம் தண்ணியெலாம் நல்லா ஊறி வந்திருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி வச்சு மூடி வச்சுட்டு போடுவோம். அதுலேயே கொஞ்சம் நல்லா வேகட்டு. இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு நல்லா தண்ணியெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொருட்களை இதில் சேர்த்துருவோம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா அதை இதில் சேர்த்துருவோம். ஒரு அரை ஸ்பூன் மட்டன் மசாலா அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா கறியில் இறங்கி வரட்டு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் ஒரு ட்ரிப்பு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிப்போம். உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கறி நல்லா வெந்து வரட்டு, வெந்து நல்லா வத்தி வரட்டு தண்ணிலாம். இப்போ பீஃப் நல்லா வெந்துட்டு கிரேவி நல்லா வத்தி வந்துட்டு இன்னும் நல்லா வத்தி நல்லா ரோஸ்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம போய் எடுத்து பண்ணிக்கலாம். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கிடுங்க, இல்லை அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்ல கிரேவி எதுவும் இல்லாமல் நல்லா வத்த வச்சு இந்த அளவுக்கு ஆக்கிட்டோம். நல்லா ட்ரை ஆக்கிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் இந்த மேகி மசாலாவை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷனல் தான். ஃபைனலாக சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். மேலே ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய இடித்த பீஃப் வறுவல் ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.